ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து ஒன்பதாம் பதிகத்தின் ஆறாம் பாசுரத்தில் வம்மின் புலவீர் நம் மெய்வருத்தி கை செய்து உய்மினோ இம்மண்ணுலகினில் செல்வர் இப்போதில்லை நோக்கினோம் நும்மின் கவி கொண்டு நும் நும் இட்டா தெய்வம் ஏத்தினால் செம் இன்சுடர்முடி என் திருமாலுக்குச் சேருமே என்று பாடுகிறார். சில கவிஞர்கள் வந்து நாங்கள் உயிர் வாழும் பொருட்டு நரஸ்துதி செய்து பிழைத்தால் தவறா என்று கேட்பதாக வைத்துக்கொண்டு அதற்கு ஆழ்வார், புலவர்களே நீங்கள் விவேகிகள், நான் கூறும் குறிப்பறிந்து என் பக்கம் வந்துவிடுங்கோள் என்கிறார். காட்டுத்தீயில் சிக்கி எப்படியாவது ஜீவிக்க வேண்டும் என்று தவிப்பவர்களை எம்பெருமான் என்னும் ஒரு மடுவை, அதாவது உஜ்ஜீவிக்கும் வழியை காட்டி அழைக்கிறார். ஆழ்வாரே, நீவிர் கூறுவது சரி, ஆனால் நாங்கள் வாழ ஒரு வழி வேண்டாமோ என்றிட, உண்மைதான், அதற்காக உங்கள் தரத்தை தாழ்த்தி கொண்டுதான் வாழ வேணுமா? உங்கள் சரீரத்தை வருத்தியும் கைத்தொழில் ஏதும் செய்தும் வாழலாமே என்கிறார். உடனே அவர்கள், உடல் வருத்தி வாழ்வதை விட செல்வ ஸ்ரீமான்களை பாடினால் நன்கு வாழலாமே என்றனர். ஆழ்வாருக்கு இவற்றிலெல்லாம் ஈடுபாடில்லை. எனினும் உங்களுக்காக இப்போது ஆராய்ந்து பார்த்தேன். நீங்கள் வேண்டுவனையெல்லாம் கொடுக்கும் ஸ்ரீமான்கள் இந்த நிலையில்லாத உலகில் தென்படவில்லையே என்கிறார். சரி, அப்படியானால் எங்களுக்கு இஷ்டமான தேவதைகளை பாடினால் என்ன என்று அவர்கள் கேட்க, உங்கள் மதுரமான கவிகளை கொண்டு அவரவர்களுடைய இஷ்ட தெய்வத்தை துதி பாடினாலும் துதிக்கப்பட்ட குணங்கள் அவர்களிடம் இல்லாமையாலே அவை அனைத்தும் அவர்களை சென்று அடையாமல் அவர்களுக்கெல்லாம் அந்தர்யாமியாக உள்ளவனும் எவ்வித தடையும் இன்றி எங்கும் பரவி நிற்கும் பிரகாசமான திருமுடியை அணிந்து என் ஹிருதயத்தில் உள்ள சுவாமி ஆகிய மகாலட்சுமியின் நாயகனுக்கே வந்து சேரும். அதற்கு நேரடியாகவே அவனை துதித்து விடலாமே என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.